ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் நாலு. சரி, அதுக்கு என்ன இப்போ? உன் தாத்தா பாட்டி உன்னை பார்க்கணும்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. வயசானவங்க. எனக்குமே இப்போத்தான் அவங்க மனநிலை புரியுது. ஏன்னா இப்போ எனக்கும் கல்யாண வயசில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்களே. வயசும் அனுபவமும் ஏற ஏறத்தான் எனக்கும் புரியுது. சரி, உங்களுக்கு புரிஞ்சா வச்சுக்கோங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டாம், நாங்கள் அதில் பங்கு கேட்கலை என்று சிரிக்காமல் பவினா சொல்ல கலுக்கென்று சிரித்தாள் பரிவர்த்தனை. சின்ன மகளை முறைத்த தியாகு, பாப்பா ப்ளீஸ்டா, அம்மாவுக்காக நீ அங்கே போய்த்தான் ஆகணும் என்று சொல்லி வாய் மூடும் முன் அப்பா என்று இரண்டு மகள்களும் கத்தி இருந்தார்கள். தியாகு என்ன என்பது போல் பார்க்க, பவினா கோபத்துடன் அப்பாவை முறைத்தபடி பார்க்க, என்னப்பா சொல்றீங்க? அக்கா எதுக்காக அங்கே போகணும்? வேண்டாம் பவினா, பவினா அங்கே போக வேண்டாம், நம்ம கூடவே இருக்கட்டும் என்றாள் பரிவர்த்தனி. என்னம்மா என்னம்மா நீ, நான் என்ன அங்கேயேவா இருக்க சொன்னேன்? போய் தாத்தா பாட்டி மாமா அத்தை உன் பெரியம்மா எல்லாரையும் பார்த்துட்டு வாம்மா. வேலையை ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிக்க, ஒரு மாதம் இருந்து அவர்களை பார்த்துட்டு வா. பெரியவங்க இத்தனை வருடம் நான் உன்னை அவங்க கண்ணில் கூட காட்டலை, அந்த ஏக்கம் அவர்களுக்கு இருக்கத்தானே செய்யும், பாவம்மா அவங்க என்றார். அவங்க என்னை சரியா பார்த்துக்கலைன்னு தானேப்பா என்னை தூக்கிக்கிட்டு வந்தீங்க என்று பவினா கேட்க, அது என்னமோ உண்மைதாம்மா, உன் பாட்டி பெரியவங்க பார்த்துக்க முடியலை, உன் அத்தைகள் உன்னை சரியா பார்த்து பார்க்கலை என்ற கோபம் எனக்கு. குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லைம்மா, எனக்கே இப்பத்தான் அது புரியுது பவினாம்மா என்று பேசி மகளை அங்கே அனுப்ப திட்டமிட்டார். ஆனால் அவருக்கு அவர் மகளை பற்றி தெரியலை. தங்கையின் வாயை பிடுங்கினாள் பவினா. அவர்கள் அறையில் தனியாக இருந்தபோது, என்னடி பரிதி, அப்பா திடீர்னு இப்படி பல்ட்டி அடிச்சிட்டாரு, தாத்தா வீட்டு ஆட்கள் மேலே திடீர்னு எப்படி பாசம் வந்தது என்று அவள் தூண்டிலை வீச, திடீர்னு வரலக்கா, கொஞ்ச நாளாவே அப்பாவுக்கு இந்த எண்ணம் மனசுல இருந்திருக்கு, உனக்காக உன் வார்த்தைக்காக காத்திருந்தார். இப்போ நீ தான் பச்சை கொடி காட்டிட்டியே. நீ பச்சை கொடி காட்டினதும் வண்டியை ஸ்பீடாக விடுறாரு, அவ்வளவுதான். என்னது, நான் பச்சை கொடி காட்டினேனா, எதுக்கு என்று பவினா புரியாமல் கேட்க, திருமணத்துக்குத்தான்.
அதுக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம்? அதுவா, அப்பாவுக்கு சிட்டி மாப்பிள்ளை வேண்டாமா, நம்ம சொந்த ஊர் பக்கம் படித்த ஐடி ஃபீல்டில் உன்ன மாதிரி வேலை பார்க்குற நல்ல குடும்பத்து பையனாக பார்த்து உனக்கு திருமணம் பண்ணணும் என்று அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசையாம். அதுக்கு கெட்டது குடி என்று பதறிப்போனாள் பவினா. அதுக்கு முன்னோடியாத்தான் அப்பா உன்னை அங்கே தாத்தா வீட்டுக்கு அனுப்புகிறாரு என்றதும், தியாகு என்கிட்டயே வேலையை காட்டுறாரா? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் யாருன்னு காட்டுறேன் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அவ்வப்போது இரு மகள்களும் அப்பா பேரை சொல்வது சகஜம்தான். இரண்டு நாட்களாக மகள் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தார் தியாகு. பவினா பிடிகொடுக்கவே இல்லை. தியாகுவின் மாமனார், இரண்டாவது மச்சான் என அனைவரும் ஃபோன் பண்ணி இவரிடம் பேசினார்கள். தியாகுவும் பெரிதாக எதையும் கண்டுக்கலை, நன்றாகவே பேசினார். பேத்தியை கூட்டிக்கிட்டு நீங்க வாங்க, வந்து இருந்துட்டு போகலாம் என்று கூப்பிட்டார். மற்றவர்களும் கூப்பிட்டார்கள். அவர் மகளின் சம்மதத்திற்காகத்தான் காத்திருந்தார். பவினாவும் அப்பாவுக்கு தண்ணி காட்டினாள். தியாகு முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு நடமாடினார். மகள்கள் கூட கோபித்து கொண்டு இருந்தார். நான்கு நாட்கள் பொறுத்து பார்த்த பவினா, சரிப்பா போறேன், ஆஃபீஸில் லீவு கேட்குறேன் என்றாள். அவ்வளவுதான். தியாகு குஷியாகி அவர்களுக்கு மகள் வருவதாக சொல்லிவிட்டார். சொன்னது முதல் தியாகு மகளிடம் ஊரில் எப்படி இருக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி பேசணும் என்று அவர் கிளாஸ் எடுக்க கேட்டது என்னவோ பரிவர்த்தனை தான். பவினா கண்டுக்கவே இல்லை. ட்ரெயினில் தான் டிக்கெட் போட்டு இருந்தாள் பவினா. அப்பா, நான் ஆஃபீஸுக்கு அரை நாள் போயிட்டு வரேன் என்றாள். ஏம்மா இன்னைக்கு கூடவா போகணும் என்று அப்பா கேட்க, ஆமாப்பா என்றாள். போய்விட்டு வரும்போது கேப்பில் வந்து இறங்கினாள். அவளை பார்த்த தியாகு பயந்து போனார். என்னம்மா என்ன இது, இப்படி அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சுடா என்று அவர் பதற காரில் இருந்து மெல்ல இறங்கிய பவினா கையில் தொட்டிக்கட்டு போட்டு இருந்தாள். உடம்பில் ஆங்காங்கே பிளாஸ்திரி, காலில் பெரிய கட்டு, விந்தி விந்தி நடக்க முடியாமல் நடந்தாள். தங்கை ஓடி வந்து பவினாவை தாங்கி கூட்டிக் கொண்டு போனாள். தியாகுவும் மகளுக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று பதறி போனார். என்ன பாப்பா என்ன ஆச்சு என்று பதறியபடி கேட்க, அப்பா நான் ஆஃபீஸை விட்டு வெளியே வந்து ரோட்டை கிராஸ் பண்ணுறப்ப அடிபட்டுருச்சு. நல்ல வேளை நான் உயிர் பிழைத்ததே பெரிய விஷயம். என்னோட கொலீக்ஸ் தான் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
ஏமா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா? நான் வந்திருப்பேன்ல. நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன், நீங்கள் பயந்து போயிருவீங்க. இப்போ என்னை நேரில் பார்த்த பிறகு என்றால் பயம் வராது, அதுதான் என்றாள். பிறகு மகளை சாப்பிட வைத்து மாத்திரை போட்டுக்கச் சொல்லி மகளை தூங்க அனுப்பினார். அவளும் அறைக்கு வந்து நன்றாக தூங்கிவிட்டாள். என்னம்மா இப்படி ஆகிடுச்சு, அச்சாணியமாக இருக்கே. விவரம் தெரிந்த பிறகு முதல் முறையாக இப்போத்தான் அவ அம்மா பிறந்த வீட்டுக்கு போறா, இன்னைக்குன்னு இப்படி ஆகிவிட்டதே என்று புலம்பினார் தியாகு. அதுக்கு என்னப்பா பண்றது, விபத்து என்றாலே திடீர்னு நடக்கிறது தானே, சொல்லிட்டா நடக்கும், விடுங்கப்பா என்றாள் பரிவர்த்தனை. அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆகிடுச்சு, அதனால் வர முடியலை, இன்னொரு நாள் வருவா என்று சொல்லிடறேன் என்றார் அப்பா. பவினா எழுந்து வரட்டும், அப்புறம் அவகிட்ட கேட்டுட்டு நீங்க சொல்லலாம். என்னம்மா சொல்ற, இப்படியேவா போக முடியும்? பாவம் உடம்பு பூரா அடிபட்டிருக்கு, உனக்கு தெரியாதா? லேசா அடிபட்டாலே பவினா எப்படி துடிச்சு போவா, இப்படி அடிபட்டு இருக்கு, எப்படி போவா? அங்கே யார் என் மகளை பார்த்துக்குவா? வேண்டாமா, போகவே வேண்டாம் என்றார். ஓகேப்பா, அவ எழுந்த பிறகு கேட்டுட்டு சொல்லலாம் என்றாள். ஓ, அதுவும் சரிதான் என்றார். நான்கரை மணிக்கு மேல் சாவகாசமாக எழுந்த பவினா கிட்ட அப்பா கேட்க, ஏன்பா அவங்கள ஏமாத்தின மாதிரி இருக்காதா? அதுக்கு என்னம்மா பண்ணுறது, இப்படியெல்லாம் நடக்கும்னு நமக்கு தெரியாதே. அப்பா அவங்க ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்து இருப்பாங்க, அதனால் நம்ம பரிவர்த்தனையை அனுப்பி வைப்போம். என்னது என்று இருவரும் அதிர்ந்து அவளை பார்க்க, ஆமாப்பா, என்னை அவங்க நல்லா பார்த்துக்குவாங்கன்னு நமக்கு தெரியும், ஏன்னா நான் அவங்க ரத்தம். ஆனால் பருதி நமக்கு முக்கியம். என் தங்கையை மனமாற அவங்க ஒத்துக்கிட்டாதான் ஏற்றுக்கிட்டாதான் எனக்கு நிம்மதி. ஏன்னா உங்கள் காலத்துக்கு பிறகு அவளுக்குன்னு யாரும் இல்லை, நான் மட்டும்தான். என்னுடைய தங்கையை அவங்க ஏற்றுக்கிட்டாதான் நான் அவங்கள ஏற்றுக்குவேன் என்றாள். அது சரி பாப்பா, ஆனால் அதுக்காக பழக்கமே இல்லாத புது வீட்டிற்கு இவளை எப்படி அனுப்ப முடியும்? அப்ப எனக்கு மட்டும் அந்த வீடும் அவங்களும் பழக்கமா? அப்ப நான் அங்கே போய் எனக்கு ஏதாவது ஆனால் பரவாயில்லைன்னு தான் அனுப்ப பார்த்தீங்களா? அப்ப இந்த வீட்டில் எனக்கு ஒரு நியாயம், அவளுக்கு ஒரு நியாயமா? இவளை மட்டும் நீங்கள் கண் பார்வையில் உங்கள் கைக்குள்ளேயே பொத்தி வச்சுப்பீங்க, என்னை மட்டும் அம்போன்னு விட்டுருவீங்களா? அப்போ உங்களுக்கு இவ மட்டும்தான் முக்கியமா, நான் வேண்டாமா? அப்போ சரி, இவளை மட்டும் நீங்கள் நல்லா வச்சுக்குங்க, நான் அங்கே போய் எக்கேடு கெட்டால் உங்களுக்கு என்ன, நானே கிளம்புறேன் என்று அவள் காலை விந்திக்கொண்டே போக தியாகு பதறி போனார். ஐயோ பாப்பா, அப்பா அப்படி உன்னை விடுவேனா?
அவங்க உன்னோட தாத்தா பாட்டி மாமா, அவங்க ரத்தம், அதனால் உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனால் பருதி அம்மா அவங்க மகளுக்கு சக்களத்தியாக வந்தவ, அவளோட மகளை அவங்க எப்படி முழு மனதோட ஏற்றுக்குவாங்க? அப்படி நினச்சி தான் சொன்னேன். ஆனால் நீ சொன்ன பிறகுதான் புரியுது, அவங்க பருதியை ஏற்றுக்காட்டி நமக்கு அவங்க உறவே வேண்டாம். என் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் அவங்க பிரிச்சுருவாங்க என்றார். எனக்கும் உனக்கும் அவங்க வேண்டாம், அதனால் பர்வ பரிவர்த்தனையை அனுப்பி வைப்போம் என்றார். ம் ஆமாம், நீ போய் கிளம்புடி என்றாள் பவினா. என்னது, நான் போகவா? மாட்டேன்பா, எனக்கு பயமாக இருக்கு. புது ஊர் புது இடம், எனக்கு யாரையும் தெரியாது, நான் அப்பா கூடவே இருக்கேன்பா என்றாள். ஏய், உனக்கும் கல்யாண வயசு வந்துருச்சு, உனக்கும் அப்பா கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்பவும் இப்படித்தான் புது ஊர் புது ஆள், எனக்கு பழக்கம் இல்லை, நான் போக மாட்டேன்னு சொல்லுவியா? நிரந்தரமாக காலம் பூரா வாழ போகிற வீட்டுக்கே புதுசாக பழக்கம் இல்லாமல் தான் போகிறோம். இது என்ன, ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்கே தங்கி இருந்து அவங்க எப்படி குணம் பழக்க வழக்கம் உன்னை எப்படி நடத்துகிறாங்க எல்லாம் கவனித்து பாரு, சரியா? எனக்கு உடம்பு சரியானதும் அங்கே வர்றேன், ரெண்டு பேரும் திரும்பி வந்து விடுவோம் என்றாள். ஆமாமா பவினா, பவினா சொல்கிறது தான் சரி. அவங்க உன்னை எப்படி பார்த்துக்கிறாங்க, வித்தியாசம் காட்டுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். நீ உன்னோட துணிமணியை எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பு என்றார். நீ போறியா என்று கூட அப்பா கேட்கலை. அது ஒன்றும் அவளுக்கு புதுசும் இல்லை. பவினா சொல்லிவிட்டால் இந்த வீட்டில் மறுப்பேதும் இருக்காது. உடனே தலையை ஆட்டி விடுவார் அப்பா. இப்போதும் அப்படித்தான். எனவே பேசாமல் அறைக்குள் வந்து பெட்டியை கட்டினாள். அப்பா, பரிதி போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது. நீங்கள் போய் ஸ்வீட் பழங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வாங்க. வரும்போது வாங்கிக்கிட்டு வரணும்னு நான் நினச்சேன், அதுக்குள்ளே தான் இப்படி ஆகிடுச்சே, அதுதான் வாங்க முடியலை. நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க என்றாள். அட ஆமாம்மா, எனக்கு இந்த புத்தி வரல பாரேன். அதுதான் பெண் பிள்ளை வேணும் என்பது. இதோ போய் வாங்கிட்டு அரை மணி நேரத்தில் வர்றேன், பரிதி கிளம்பட்டும் என்றவர், இருமா உங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு போறேன் என்று டீ போட்டு கொடுத்து விட்டு தான் சென்றார். அப்பா போனதும் கதவை சாத்திவிட்டு உள்ளே வந்த பவினா, ஏய் பரிதி இங்கே வா என்று கூப்பிட, என்ன என்று முகத்தை தூக்கி வைத்து கொண்டு வந்து நின்றாள் பரிவர்த்தனை. என்னடி, உனக்கு அங்கே போக பிடிக்கலையா? ஆமாம், எனக்கு எதுக்கு அவங்க? ஆமாடி, உனக்கு தேவையில்லை, ஆனால் எனக்கு தேவையா இல்லையான்னு அங்கே போய் பார்த்தா தானே தெரியும். அதுக்கு நீங்க போ அதுக்கு நீ போக வேண்டியது தானே. என்ன எதுக்கு போக சொல்கிற?
ப்ளீஸ் டி, நம்ம வீட்டில் வேறு யார் இருக்கா? அப்பாவுக்கு அங்கே போக பிடிக்கலை. அப்பா போனாலும் அவர் ஆம்பளை, அவருக்கு அந்த வீட்டு பெண்கள் பற்றியா பற்றியோ அங்கே உள்ள சூழ்நிலை பற்றியோ அவருக்கு எப்படி தெரியும்? அதுதான் நீ போய் பார்த்தால் தெரியும்ல. யார், நானா? எனக்கு என்ன தெரியும்? உனக்குத்தான் உனக்குத்தான் அதெல்லாம் தெரியும். அது சரி, நீ என்ன அவங்க வீட்டுக்கு மருமகளாவா போக போகிற? அவங்கள பற்றி இதையெல்லாம் தெரிஞ்சு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் உன் சொந்தக்காரங்க போய் பத்து பதினஞ்சு நாள் தங்கிட்டு நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு டாட்டா பபாய் சொல்லிட்டு வரப்போகிற. உடம்பு சரியான பிறகு நீ போக வேண்டியது தானே? அதுக்குள்ளே எதுக்கு என்ன பேக் பண்ணி அங்கே அனுப்ப பார்க்குற என்று பரிவர்த்தனை முகத்தை தூக்கி வைத்து கொண்டு சொல்ல, ம் நானே நேரடியாக போனா ஏ அவங்க என் மேலே உண்மையான பாசம்தான் காட்டுறாங்களா இல்லை நடிக்கிறாங்களான்னு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? அதனால தான் நீ அந்த வீட்டுக்குள்ளே அவங்க மகள் விமலாவின் பெண் பவினாவாகத்தான் போகிறாய் என்றாள்.